அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறது தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் jallikattu போட்டிகள் நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டிற்கான தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களில் நடைபெற இருக்கும் jallikattu க்கு முன்பதிவு செய்வது அவசியம் என தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. அந்த வகையில் madurai மாவட்டத்தில் நடைபெறும் jallikattu போட்டிகளுக்கு jallikattu காளைகள் மற்றும் காளையை அடக்குபவர்கள் முன்பதிவு செய்வதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு jallikattu வீரர்கள் மற்றும் காளை உரிமையாளர்கள் எவ்வாறு முன்பதிவு செய்வது என்பதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெளிவாக பார்க்க போறோம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடைபெறும் jallikattu போட்டிகளில் கலந்து கொள்பவர்கள் முன்பதிவு செய்வதற்காக madurai மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார்கள். அதற்கு முன்பதிவு செய்வதற்காக காளை உரிமையாளர்கள் மற்றும் காளையை அடக்குபவர்கள் பதிவு செய்வதற்கு இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.madurai.nic.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் madurai மாவட்டத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் jallikattu காளையை அடக்குபவர்கள், காளை உரிமையாளர்கள் முன்பதிவு செய்வதற்கான வசதிகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணி அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க கொடுக்கப்பட்டுள்ளது jallikattu காளை அடக்குபவர்கள் முன்பதிவு செய்வதற்கான லிங்க் இருக்கு. jallikattu காளை மற்றும் காளையை அடக்குபவர்கள் பதிவு செய்வதற்கான லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்கில் நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இதுல jallikattu காளையை பதிவு செய்வதற்கு தனியாக லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. jallikattu காளையை அடக்குபவர்கள் பதிவு செய்வதற்கான லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. அப்புறமா விண்ணப்பத்தின் நிலையை அறிந்து கொள்ள அனுமதி சீட்டினை பதிவிறக்கம் செய்வதற்கான லிங்கம் கொடுக்கப்பட்டுள்ளது. நம்ம ஃபர்ஸ்ட்லேயே jallikattu காளையை பதிவு செய்வதற்கான வழிமுறைகளை பற்றி பார்க்கலாம். அதற்காக இந்த லிங்கில் கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி புதுசாக ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல jallikattu காளை பதிவு படிவம் அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. Jallikattu bull registration form. இதுல கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே நீங்கள் தெளிவாக பதிவு செய்ய வேண்டும். ரெஜிஸ்ட்ரேஷன் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. jallikattu நிகழ்வுக்கான மாவட்டத்தை தேர்வு செய்க. இதுல jallikattu நடைபெறும் மாவட்டத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அதன் பிறகு jallikattu நடைபெறும் இடத்தை தெரிவு செய்ய வேண்டும். நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய மாவட்டத்தில் எந்தெந்த இடங்களில் jallikattu நடைபெறும் என்பதை கொடுத்திருப்பாங்க. அந்த இடத்தை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். madurai மாவட்டத்தில் அலங்காநல்லூர் jallikattu, அவனியாபுரம் jallikattu இவைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். அதன் பிறகு புல் ஓனர் டீட்டெயில்ஸ் கேட்கிறாங்க. அதாவது காளையின் உரிமையாளர்கள் விவரங்கள், உரிமையாளரின் கைபேசி எண், உபயோகத்தில் உள்ள மொபைல் நம்பர் கொடுக்கப்பட வேண்டும். ஏனென்றால் OTP அனுப்பப்படும். ஆகவே உரிமையாளரின் கைபேசி எண் தெளிவாக எழுதப்பட வேண்டும். உரிமையாளரின் பெயர், மின்னஞ்சல் முகவரி. மின்னஞ்சல் முகவரி ஆப்ஷனல் தான், இருந்தா என்டர் பண்ணிக்கோங்க, இல்லாட்டாலும் பரவாயில்ல. இல்ல ரெட் கலர்ல ஸ்டார் கொடுத்துருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும் கட்டாயமாக. அப்புறம் உரிமையாளரின் ஆதார் எண், ஆதார் காப்பி பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும்.
அப்புறம் உரிமையாளரின் முகவரி, மாவட்டம், வருவாய் கிராமம், கதவு எண், தாலுக், பின்கோடு போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். அப்புறமா உதவியாளர் விவரங்கள், காளை விவரம், இனம், காளையின் பூர்வீகம், காளையின் வயது, காளையின் கொம்பின் நீளம் போன்ற காளை பற்றிய விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். அப்புறம் காளையை பரிசோதனை செய்து மருத்துவ சான்றிதழ் அப்லோடு செய்யப்பட வேண்டும். தடுப்பூசி செலுத்திய விவரங்கள். அடுத்ததாக காளையின் படம் மற்றும் உரிமையாளர் அல்லது உதவியாளருடன் சேர்ந்து எடுக்கப்பட்ட காளையின் படம் ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும். கடைசியா ஒரு உறுதிமொழி கொடுத்திருக்காங்க. அந்த உறுதிமொழியை ரீட் பண்ணி இந்த செக் பாக்ஸில் டிக் பண்ணி இந்த கேப்சாவையும் இங்கே என்டர் பண்ணி நீங்க நெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி என்டர் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. உடனே உங்களது காளை பற்றிய பதிவு படிவம் பதிவாகிவிடும். அதன் பிறகு அப்ரூவல் கிடைத்தவுடன் உங்களது சான்றிதழை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். காளையை அடக்குபவர்கள் பதிவு செய்வதற்காக இந்த லிங்கில் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்க கொடுத்திருக்காங்க jallikattu காளையை அடக்குபவர் பதிவு படிவம். இந்த லிங்கில் நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓபன் ஆகும். Jallikattu bull tamer registration form, jallikattu காளையை அடக்குபவர் பதிவு படிவம். இதிலும் கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். செலக்ட் ஹோஸ்டிங் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க. உங்களது மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது jallikattu நடைபெறக்கூடிய மாவட்டம், jallikattu லொகேஷன், சப்மிட்டிங் லொகேஷன். அப்புறம் கைபேசி எண் கேட்குறாங்க. அதாவது ஓடிபி சென்ட் பண்றதற்காக தெளிவாக உங்களுக்கு உபயோகத்தில் உள்ள மொபைல் எண் என்று செய்யப்பட வேண்டும். ஆதார் எண், வயது, காளையை அடக்குபவர் பெயர், மாவட்டம், வருவாய் கிராமம், முழு முகவரி போன்ற விவரங்கள் எல்லாமே தெளிவாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும். இணைப்பு சான்றிதழ்கள் கேட்டிருக்காங்க. காளையை அடக்குபவரின் ஆதார் சான்று PDF ஃபார்மேட்ல ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். காளையை அடக்குபவர் மருத்துவ சான்றிதழ் PDF ஃபார்மேட்ல ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். காளையை அடக்குபவரின் பாஸ்போர்ட் அளவு புகைப்படம் ஒன்று ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். ஃபைனலா இந்த டிக்ளரேஷனை ரீட் பண்ணி இந்த வெரிஃபிகேஷன் கோடை கிளியரா இங்கே என்டர் பண்ணி நெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபி என்டர் பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னா உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும். அதன் பிறகு ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆன உடனே உங்க மொபைல் நம்பருக்கு அப்ளிகேஷன் நம்பர் எல்லாமே சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் நம்பரை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறமா நீங்க சர்டிபிகேட் டவுன்லோட் பண்றதுக்கு, அதாவது அனுமதி சீட்டு பதிவிறக்கம் செய்வதற்காக அந்த அப்ளிகேஷன் நம்பர் தேவைப்படும். அனுமதி சீட்டு பதிவிறக்கம் செய்வதற்காக இங்க கொடுத்திருக்காங்க application status and download certificate, அதாவது விண்ணப்ப நிலை மற்றும் அனுமதி சீட்டு பதிவிறக்கம். இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா வரக்கூடிய பக்கத்தில் உங்களது அப்ளிகேஷன் நம்பர் மற்றும் உங்களது மொபைல் நம்பரை என்டர் செய்து உங்களது விண்ணப்பத்தின் நிலையை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்களது விண்ணப்பம் அப்ரூவல் செய்யப்பட்டால் உடனடியாக உங்களது அனுமதி சீட்டை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஆகவே வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற இருக்கின்ற தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டிற்கு jallikattu காளை மற்றும் காளையை அடக்குபவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக பதிவு செய்து உங்களது அனுமதி சீட்டினை பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். முன்பதிவு செய்பவர்களுக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படும். ஆகவே காளையை அடக்குபவர்கள், காளையின் உரிமையாளர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai channel subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.